சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி காட்சி மூலம் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல்வேறு மாவட்டங்களில் தூர்வாரும் பணியை நேற்று மாலை தொடங்கி வைத்தார். இதையொட்டி தஞ்சை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட collector Deepak Jacob, S S Palanimanickam M P, M L ஏக்கள் Durai Chandrasekaran, T K G Neelamegam, mayor Sun Ramanathan, Saravanan, தலைவர் உஷா புண்ணியமூர்த்தி, துணை மேயர் அஞ்சுகம் பூபதி ஆகியோர் கலந்து கொண்டனர். தஞ்சை மாவட்டத்தில் ரூபாய் இருபத்தைந்து புள்ளி நாற்பத்தி ஒரு கோடி மதிப்பில் ஆயிரத்தி இருநூற்றி பத்து புள்ளி இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு இருநூற்றி அறுபத்தோரு தூர்வாரும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இப்பணிகள் நடைபெறும் அனைத்து கிராமங்களிலும் முன்னணி விவசாயிகள், நீர்வளத்துறை உதவி பொறியாளர்கள், உதவி வேளாண் அலுவலர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், தொடர்புடைய ஊராட்சி செயலாளர்கள் உள்ளடக்கிய குழுக்கள் அமைக்கப்பட்டு மாவட்ட கலெக்டர் மூலம் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நீர்வளத்துறை கண்காணிப்பு பொறியாளர் சண்முகம், செயற்பொறியாளர்கள் இளங்கோவன், பவளக்கண்ணன், ஐயப்பெருமாள், ராஜேந்திரன், உதவி செயற்பொறியாளர்கள் சிவக்குமார், யோகேஸ்வரன், சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.